ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். மதிப்பு காண்க. கழித்தல் 1 அடுக்கு 6 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 7 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 8 வகுத்தல் கழித்தல் 1 அடுக்கு 3 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 5. அப்போ இது பாருங்கள், மேலே இருக்கிறது பெருக்கல்ல இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ பவர் எம் பெருக்கல் a power n is equal to a power m கூட்டல் என். அப்போ நம்ம அடுக்குகளை கூட்டிடணும். இந்த விதி தான் அடுக்கு விதி இதுக்கு வரோம். அப்போ ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. கழித்தல் 1 அடுக்கு 6 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 7 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 8 வகுத்தல் கழித்தல் 1 அடுக்கு 3 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 5. அப்போ இந்த அடுக்குகளை கூட்டிடணும். அப்போ கழித்தல் 1 அடுக்கு 6 கூட்டல் 7 கூட்டல் 8 வகுத்தல் இதுவும் அதே மாதிரி தான் கழித்தல் 1 அடுக்கு 3 கூட்டல் 5. அப்போது 6 7 கூட்டிங்கன்னா 13, 13ஓட 8 கூட்டிங்கன்னா 21. அப்போது கழித்தல் 1 அடுக்கு 21 பை கழித்தல் 1 அடுக்கு 3 5 கூட்டிங்கன்னா 8. அப்போது பாருங்கள், இது வகுத்தலில் வந்துச்சுங்களா? அப்போது ஏயின் அடுக்கு எம் பை ஏயின் அடுக்கு என் is equal to ஏயின் அடுக்கு எம் கழித்தல் என். அப்போ நம்ம இது கழிச்சிடணும். இதுக்கு இந்த அடுக்கு விதி வரும். அப்போது கழித்தல் 1 அடுக்கு 21 கழித்தல் 8. அப்போ கழித்தல் 1 அடுக்கு 21லேருந்து 8 போச்சுன்னா 13. அப்போது இது 13 ஒற்றைப்படையில் வருதுங்களா? அப்போது அடுக்கு இரட்டைப்படையில் வந்துச்சுன்னா இது கூட்டலாக மாறிட்டு இருக்கும். ஒற்றைப்படையில் வர்றதுனால இது கழித்தல் 1 வரும் ஆன்சர் இதுக்கு. அவ்வளோதான், இதுக்கு ஆன்சர் கழித்தல் 1. அப்போது தேர்ஃபோர் கொஷின் எடுத்து எழுதுங்க. கழித்தல் 1 அடுக்கு 6 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 7 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 8 வகுத்தல் கழித்தல் 1 அடுக்கு 3 பெருக்கல் கழித்தல் 1 அடுக்கு 5 is equal to answer என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் 1. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.